பொதுவாக நாம் நம்முடைய நிகழ்ச்சியிலே சட்டம் தொடர்பான செய்திகளை பார்ப்போம். அதாவது சில ஆக்ட், அப்புறம் ரூல்ஸ், விதிகள், அல்லது உயர்நீதிமன்றங்களோ அல்லது உச்சநீதிமன்றமோ கொடுத்த தீர்ப்பு, இந்த அடிப்படையிலே இருக்கக்கூடிய சட்ட அடிப்படையிலான கருத்துக்களைத்தான் நாம் பொதுவாக பார்ப்போம். இன்றைக்கு ஒரு மாறுதலான நிலையிலே ஒரு ஸ்கீம், ஒரு திட்டம், அதைத்தான் பார்க்க போகிறோம். ஒரு ஸ்கீமை பற்றி பேசுகிற இடமா இது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வயதான நிலையில் இருக்கக்கூடிய முதியோர்கள் அல்லது தாய் தந்தை மேல் அக்கறையோடு இருக்கக்கூடிய பிள்ளைகள், அவங்க வந்து கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சட்ட நிலையை, ஒரு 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 ஸ்கீம், ஒரு திட்டத்தை நம்முடைய மைய அரசு, நடுவண் அரசு அறிமுகப்படுத்தியிருக்கிறது. அதை தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் காரணமாகத்தான் அதை இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்குன்னு ஒரு குழந்தை பிறந்தவுடனே ரொம்ப மகிழ்ச்சி அடைவார்கள். அந்த குழந்தை தவ கவிழ்ந்து படுத்தா ஒரு மகிழ்ச்சி, தவழ்ந்தால் ஒரு மகிழ்ச்சி, எழுந்து நின்னா ஒரு மகிழ்ச்சி, அது ஏதாவது மழலையில் பேசினா உலகத்திலேயே தன் குழந்தை தான் அப்படி பேசுகிற மாதிரி நினச்சி மகிழ்ச்சி எல்லாம் உண்டு. ஆனால் வயதாக ஆக இவங்களுக்கு வயது ஏற ஏற பையனோ பெண்ணோ அவங்க டீனேஜ் வந்து கடக்கிற நிலையத்தில் ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் அப்படியே வந்துடும். இது வந்து நடைமுறையாக இருக்குது நம்ம சமூகத்தில். இது வள அப்புறம் திருமணத்துக்கு அப்புறம் பல இடங்களில் நிலைமைகள் மாறிவிடும். காரணம், கணவன் மனைவின்னு தனி குடும்பமான அப்புறம் வீட்டில் இருக்கக்கூடிய வயதான நிலையில் டாக்டர் வீட்டுக்கு போய் மெடிசின் செலவு நிறைய ஆகக்கூடிய நிலையில், வேற எங்கேயும் போக முடியாமல் கோயிலுக்கு போகிறதுக்கு மட்டும் இருக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய பெரியவங்க இருப்பாங்க. அப்போ தான் வாழ்க்கையில் நுழைஞ்சிருக்கக்கூடியவங்க இருக்காங்க. இந்த ஒரு டிஃப்ரென்ஸு வந்துடும். அதை வந்து ஒரு ஜெனரேஷன் கேப்னு சொல்கிற மாதிரி. இதனுடைய நிலை என்ன ஆயிரும்னா, இப்போ இவர் சம்பாதிக்கிற நேரத்தில், நல்லா ஓடி ஆடி சம்பாதிக்கிற நேரத்தில் சொத்து வாங்கி வச்சுருப்பாங்க. தன்னுடைய பிள்ளைக்கு தான் அது போகணும்னு நினைப்பாங்க. என்னதான் பெரிய கருத்து வேறுபாடு இருந்தால் கூட ரொம்ப ரேரஸ்ட் ஆஃப் ரேர் கேசஸ் தவிர அந்த சொத்து நான் சம்பாதிச்சது என் பிள்ளைக்கு தான் சொல்லுவாங்க, பெண்ணுக்கோ மகனுக்கோ. அதை கொண்டு தான தர்மத்துக்கு எழுதுறதெல்லாம் ரொம்ப ரேர். அப்படி நடக்கிறது உண்டு வெறுப்பு காரணமாக. இல்லை நிறைய தான தர்மத்தில் அக்கறை இருக்கிறவர்கள் அப்படி செய்வது உண்டு. பொதுவாக பார்த்தா எவ்வளவு கருத்து வேறுபாடு இருந்தால் கூட என் பிள்ளைக்கு போகணும்னு நினைப்பாங்க. ஆனால் ஒரு பயம் வரும். என்ன பயம்னா, இப்போ என் சொத்தை எழுதி கொடுத்துட்டேன்னா அப்புறம் எனக்கு என்ன பாதுகாப்பு இருக்கும்? சில வழக்குகள் அப்படி பார்க்குறோம். சொத்தை எழுதி வாங்கிக்கிற வரையில் ஒரு பேச்சு இருக்கும். சொத்து மாறி அம்மா அப்பா கையில் சொத்து இல்லை, இவங்க பேரில் வந்துருச்சுன்னா அப்ரோச்சே மாறிடும். அப்படி சில நிலைகளை பார்க்குறோம் நாங்கள். அப்படி உண்டு.
அப்புறம் இன்னும் சில இடங்களில் இவங்களுக்கே கை செலவுக்கு தேவைப்படும். அறுபது வயசு, அறுபத்தஞ்சு வயசு, எழுபது வயசு ஆயிடுச்சுன்னா மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் இருக்கும், போக வர பணம் பையன்கிட்டயோ பெண்ணுக்கிட்டேயோ கேட்டுக்கிட்டு இருக்க முடியாது. சொத்து இருக்கும், ஆனால் ஐம்பது லட்சம் ஒரு கோடி போகக்கூடிய அளவு கூட சொத்து இருக்கும், கையில் பணம் இருக்காது. இப்போ இந்த மாதிரி நிலைமையில் இருக்கக்கூடியவங்க இருக்கிறாங்க இல்லையா, இவங்களுக்காக ஒரு சட்ட பாதுகாப்பை, சட்ட ரீதியான பாதுகாப்பை இப்போ நான் சொல்ல போகிற ஸ்கீம் தருகிறது. ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஒரு இதை அறிமுகப்படுத்தினார்கள். இதனுடைய பெயர் ரிவர்ஸ் மார்ட்கேஜ் லோன் என்பது. ரிவர்ஸ் மார்ட்கேஜ் லோன் இந்த பெயர் நீங்கள் மனசில் பதிய வச்சுக்கிட்டிங்கன்னா வங்கிகளுக்கு போய் கேட்க சுலபமாக இருக்கும். இதனுடைய அடிப்படை என்னன்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒருவர், ஒரு வயதானவர், ஒரு அறுபது வயசு, அறுபத்தஞ்சு, எழுபது, எழுபத்தஞ்சு, எண்பது எவ்வளோ வைங்க, அவர் பேர்லேயோ இல்லை ஒரு அம்மா இருக்காங்க அந்த அம்மா பேர்லேயோ இல்லை கணவன் மனைவி ரெண்டு பேர் பேர்லேயுமோ சொத்து இருக்குது. ஆனால் கை செலவுக்கு பணம் இல்லை, மகன்கிட்டையும் மகள்கிட்டையும் கேட்க முடியல. அவங்க என்ன செய்யலாம் என்றால், இந்த ரிவர்ஸ் மார்ட்கேஜ் லோன் என்கிற அடிப்படையிலே ஏறத்தாழ இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய நேஷ்னலைஸ்டு பேங்க்ஸ் எல்லார்கிட்டையும் இந்த ஸ்கீமை அரசாங்கம் சொல்லியிருக்கு. இது இது வந்து முழுக்க முழுக்க வயதான தம்பதியினர் அல்லது வயதான சொத்து வைத்திருக்கவங்களுடைய பாதுகாப்புக்காக நேஷ்னலைஸ்ட் பேங்க், தனி தனியார் வங்கிகள் இதை செய்ய முடியாது. இந்த திட்டத்தின் அடிப்படையில் அந்த வங்கியை அணுகி என்ன பண்ணலாம், இந்த சொத்தை வந்து அவங்ககிட்ட மார்ட்கேஜ் மாதிரி கொடுத்துடலாம். கொடுத்துட்டா வங்கி என்ன செய்யும்னா, அவன் அப்படி வாங்கும்போதே உங்களுடைய வயசு, உங்கள் மனைவி அல்லது கணவன் அவங்களோட வயசு, சொத்தினுடைய மதிப்பு, அன்றைய மதிப்பு, இதை பார்த்து மாதம் இத்தனை ரூபாய்னு உங்கள் வீட்டுக்கு செக் அனுப்பிச்சிருவாங்க. ஏதோ பென்ஷன் வரா மாதிரி, சில பேர் பென்ஷன் கூட வராமல் சிரமப்படுறவங்க இருக்காங்க இல்லையா, சொத்து வச்சுக்கிட்டு, அவங்களுக்கு பாதுகாப்பாக மாதம் மாதம் வீட்டுக்கு பணம் வந்துடும். இதை யாருக்கிட்டையும் போய் கையேந்தி வைக்க வேண்டிய நிலை இல்லை. சொத்து உங்களோடது, உங்கள் சொத்து வங்கியில் இருக்கும், அந்த டாக்குமெண்ட்ஸு நீங்கள் உரிய ஆவணங்கள் எழுதி கொடுத்தா உங்களுடைய வயசை வச்சு அதிக பத்து ஆண்டுகள் கண்டிப்பாக தருவாங்க. சில சூழ்நிலைகளில் பதினஞ்சு ஆண்டுகள் தர்றது உண்டு. சில எக்ஸப்ஷனல் கேஸில் இருபது ஆண்டுகள் அதிகபட்சம். இப்போ அறுபது வயசில் ஒருத்தர் கொடுக்குறாருன்னா எண்பது வயசு வரையில் மாதா மாதம் சொத்தினுடைய மதிப்பை வைத்து, அது முக்கியம், எந்த ஏரியாவில் இருக்குது, எத்தனை ஸ்கொயர் ஃபீட்டு, எத்தனை பில்டிங் இருக்குன்றதை பார்த்து ஒரு வேல்யூவர் வச்சு வாங்கி மாதா மாதம் பணம் கொடுக்குறார்கள் வங்கி. சரி, இப்போ வங்கி ஏன் கொடுக்கணும், இந்த சொத்தை வச்சுட்டு வங்கி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த காலத்துக்கு அப்புறம் யார், கணவன் மனைவி ரெண்டு பேரும் வயதானவங்க இல்லையா, அவங்க காலத்துக்கு அப்புறம் வங்கி இந்த சொத்தை வித்துரும்.
விற்றுட்டு விற்கும்போது உங்களுக்கு கடனாக கொடுத்தது அதிகமாக இருக்குது, விற்று வர்றது குறைச்சல்னு வச்சுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு ஒரு முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் உங்களுக்கு கொடுத்துருக்கு வங்கி. ஆனால் சொத்து இன்றைக்கி முப்பது லட்சம் தான் போகுது. இந்த அஞ்சு லட்சம் அதை வங்கி யாருக்கிட்டையும் திருப்பி கேட்காது, வங்கி திருப்பி கேட்காது, வாரிசுதாரர்கள்ட்டையும் கேட்காது. ஒருவேளை உங்களுக்கு முப்பது லட்ச ரூபா தான் கொடுத்துருக்காங்க, சொத்து முப்பத்தஞ்சு லட்சத்துக்கு போகுது. இப்போ இந்த அஞ்சு லட்சம் என்ன பண்ணலாம், அதிகமாக இருக்கேன்னா உங்கள் வாரிசுகள் யார் யாருன்னு முதல்லயே கேட்டு வாங்கிக்குவாங்களே, அவங்கக்கிட்ட இந்த பணத்தை கொடுத்துருவாங்க. சரி, இப்போ நீங்கள் இன்னொன்று நினைக்கலாம், என்னுடைய நாலு பசங்க இருக்கிறாங்க, அதில் இந்த ஒரு குறிப்பிட்ட பொண்ணுக்கு தான் என் சொத்து போகணுன்னு நான் நினைக்கிறேன், அவள் தான் என்னை கொஞ்சம் பாதுகாப்பாக வச்சுருக்கிறா அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு உயில் எழுதலாம். அந்த உயிலில் என்ன சொல்லலாம்னா, நான் என் காலம் வரைக்கும் நான் வாங்குகிறேன், அதுக்கப்புறம் பணம் திருப்பி கொடுக்க வேண்டியிருந்ததுன்னா எவ்வளோ பணம் பேங்க்கு கொடுத்ததோ வட்டியோட என்னுடைய இந்த மகள் கொடுத்துருவா, சொத்தை நீங்கள் அவளுக்கு கொடுத்துருங்க, அதாவது டாக்குமெண்ட்ஸை அவளுக்கு கொடுத்துருங்க, அவள் சொந்த, இப்படியும் உயில் எழுதலாம். அப்போ இது வந்து வயதான பெருமக்களுக்கு பாதுகாப்பான ஒரு சட்ட நிலையை இன்றைக்கு ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து இது அறிமுகமாகி நடைமுறையில் இருக்கிறது. நீங்கள் யாருக்கு போகணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கும் இந்த சொத்து போகும். மாதா மாதம் மருத்துவ செலவுக்கோ வாழ்க்கை நிலைக்கோ இது சரியாக இருக்கும். இதுலேயே இன்னொரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சென்ற ஆண்டு ரெண்டாயிரத்தி ஒம்போதில் இதில் ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தாங்க. அந்த அமெண்ட்மெண்ட் என்னன்னா, இப்போ நான் சொன்னபடி பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக இருபது ஆண்டுகள் தான் இதில் வாய்ப்பு. அப்போ இப்போ ஒருத்தர் அறுபது வயசில் ரிட்டையர் ஆகிட்டு சொத்தை வச்சு வாங்குறான்னு வச்சுங்க, மிக அதிகபட்சம் எண்பது வயசு வரையில் கிடைக்கும். இப்போ அவருக்கு எண்பது வயசு கடந்து எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி மூணு, எண்பத்தி நாலுன்னு அவர் தொடர்ந்து உயிர் வாழ்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ இந்த ஸ்கீம் படி பணம் கிடைக்காதே அப்படின்ற ஒரு சிக்கல் இருந்தது. இந்த சிக்கலை இப்போ போன ஆண்டு தீர்த்துட்டாங்க. இது எப்படின்னா, இந்த ரிவர்ஸ் மார்ட்கேஜ் லோன்லேயே ஒரு இன்சூரன்ஸ் ஸ்கீமோட சேர்ந்து இணைச்சிட்டாங்க. அந்த இன்சூரன்ஸ் ஸ்கீமோட இணைச்சி இந்த ரிவர்ஸ் மார்ட்கேஜ் லோன் நீங்கள் எடுத்தால் எத்தனை ஆண்டு காலம் உயிரோடு இருக்கிறார்களோ அது வரையில் அந்த குறிப்பிட்ட தொகை வரும். அறுபது வயசில் எடுத்துட்டு தொண்ணூத்தெட்டு வயசு வரையில் ஒருத்தங்க வாழ்கிறாங்கன்னா கூட இந்த இன்சூரன்ஸ் ஸ்கீமோட இணைஞ்சு இந்த ரிவர்ஸ் மார்ட்கேஜ் லோன் எடுத்திருந்தா மாதா மாதம் செலவு தொகை வரும். அதுக்கப்புறம் எவ்வளோ பணம் கொடுத்தாங்களோ அதை வங்கிக்கு கொடுத்துட்டு நீங்கள் விரும்பக்கூடிய பெண் மகளுக்கோ மகனுக்கோ இந்த சொத்து போகிற மாதிரி உயில் எழுதலாம். ஆக அப்படி ஒரு ஸ்கீம், ஒரு திட்டத்தை நம்முடைய நடுவண் அரசு ஏற்படுத்தி தந்திருக்கிறது. இதனுடைய நோக்கம் என்ன என்றால், மிக சிரமப்பட்டு இளமையிலே சொத்தை சம்பாதித்து கடைசியில் அவங்களுக்கு பயன்படாமல் அதை விற்கவும் முடியாமல் உயில் எழுதி வைக்கிறதா, செட்டில்மெண்ட் எழுதுறதா, எங்கேயும் போய் விற்கிறதா, எதுக்குமே வாய்ப்பு இல்லாமல், மருத்துவ செலவுக்கு கூட பணம் இல்லாமல், ஒரு கோயிலுக்கு போயிட்டு வர்றது கூட பணம் இல்லாமல் சிரமப்படக்கூடிய முதியோர்களின் வசதிக்காக இதனுடைய பெயரை மறுபடியும் சொல்லுகிறேன், reverse mortgage loan. Nationalised banks, தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளில் இதை தருகிறார்கள். இதை விருப்பம் இருக்கிறவர்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்பதுதான் இந்த ஸ்கீமினுடைய நோக்கம். முழுக்க முழுக்க சட்ட பாதுகாப்புடன் இந்த ஸ்கீமினுடைய பயனை நீங்கள் அனுபவிக்கலாம்.